வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள். அறநெறிகள் மனிதனுக்கு மட்டுமே. கடமை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. மனிதன் சமுதாயமாக கூடி வாழும்போது கடமையின் அவசியம் முக்கியமாகிறது. புலன் மயக்கத்தில் மயங்கிய மனிதன் தேவைகளின் அளவு மீறுவதால் அவனுக்கு கடமையின் அவசியத்தை உணர்த்த வேண்டியதாயிருக்கிறது. சமுதாயமாக கூடி வாழும்போது கடமையின் அவசியத்தை உணர்த்தியே ஆக வேண்டும். மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவனது கடமைகளை தவறாமல் செய்வதை தவிர வேறு வழி இல்லை. தவறும் பட்சத்தில் அதற்கான கர்ம வினைகளை கூட்டிக் கொள்கிறான். தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என இந்த ஐந்து நிலைகளிலும் கடமையின் அவசியத்தை உணர்ந்து செய்ய வேண்டும். அறநெறிகள் மூன்றும் மனிதனுக்கு மட்டுமே உடையதாகும். ஐந்தறிவு விலங்கினங்களுக்கெல்லாம் ஒழுக்கம், கடமை, ஈகையின் தேவையும் அவசியமும் இல்லை. அவற்றிற்கு இந்த மூன்றும் தேவையில்லையா என்று சிந்திக்கலாம். அறநெறி வாழ்க்கை அவைகளுக்கு தேவையில்லை. ஏனெனில் அது யாருக்கும் துன்பம் கொடுப்பது இல்லை. விலங்கினங்கள் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் தேவையில்லாமல் துன்பம் கொடுப்பதில்லை. சில விலங்குகள் பலமற்ற விலங்குகளுக்கு துன்பம் கொடுக்கிறது. இயற்கை துன்பத்தை போக்கக்கூடிய தேவையின் அடிப்படையில்தான் இருக்கிறது. அந்த தேவை ஒன்று இல்லாமல் வேறு விலங்குகளுக்கு துன்பம் கொடுக்காது. விலங்குகளிலும் ஒரு விதிவிலக்கு, எக்ஸம்ஷன் இருக்கிறது. மனிதனுடைய உணவை உண்டு வாழும் மனிதன் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணியான விலங்குகள் சற்று மாறுபடுகின்றன. மனிதர்களுடன் பழகி மனிதர்களுடைய உணவை எடுத்துக்கொள்வதால் அவைகளுக்கு மனிதனுடைய குணம் வந்துவிடுகிறது. சாதாரணமாக காடுகளில் வாழும் விலங்கினங்கள் இயற்கையாக கிடைக்கும் உணவுகளை அப்படியே எடுத்துக்கொள்ளும். மனிதர்கள் உண்ணும் உணவை போல் அல்லாமல் எந்த விலங்கினங்களும் நாம் உண்ணும் உணவை ருசியாக மாற்றிக் கொடுங்கள் என்று கேட்பதில்லை.
வீட்டில் உள்ள விலங்கினங்கள் சமைத்து ருசியாக உள்ள உணவிற்கு பழக்கப்படுத்திவிட்டதால் அவைகளும் இயற்கையான உணவை உண்ணுவதில்லை. விலங்கினங்கள் பொதுவாகவே ஒழுக்கமாகத்தான் இருக்கின்றன. தேவையின் அடிப்படையில் இன்னொரு உயிரை கொன்று சாப்பிடுவதால் அந்த துன்பம் அவைகளுக்கு பாவ பதிவாக மாறுமா என்று ஒரு கேள்வி இருந்தால் மாறாது. அவைகள் தேவையின் அடிப்படையில் பிற விலங்குகளை கொன்று உண்கின்றன. ஏனெனில் இயற்கையால் அந்த விலங்குகளே உணவாய் படைக்கப்பட்டன. அந்த பதிவிற்கு ஈகை செய்தாக வேண்டும் அல்லது துன்பத்தை அனுபவித்தாக வேண்டும் என்றெல்லாம் இல்லை. தேவைகளை தேவையின் அளவில் அனுபவம் செய்யும் விலங்கினங்களுக்கு எந்த விதமான பாவ பதிவுகளும் இல்லை என்பதை உறுதியாக கூறலாம். ஆனால் அவர்களிடம் செயல் பதிவு ஒன்று மட்டுமே இருக்கிறது. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை அறநெறிகள் மனிதனுக்கு மட்டுமே. அதாவது வாழ்க்கை தத்துவம் என்று பொதுவாக maharishi அவர்கள் கொடுத்திருந்தார்கள். வாழ்க்கை தத்துவம் என்று சொன்னால் அது உடல் உயிர் இணைந்து வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்துக்கும் அவை எல்லாம் வாழுகின்றன அல்லவா? அப்படி என்றால் இந்த வாழ்க்கை தத்துவம் உயிரினங்கள் அனைத்துக்கும் தானே என்றது போலதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த வாழ்க்கை தத்துவத்திலே முதல் 6 பகுதிகள் விலங்கினங்கள், மனிதர்கள் எல்லாவற்றிற்கும் பொதுவானதாக இருக்கிறது. எல்லா உயிர்களுக்கும் பொதுவானதாக இருக்கிறது. தேவைகள் மூன்றும் காப்புகள் மூன்றும் அனைவருக்கும் பொதுவானது. அது எப்படி பொதுவானது என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், அவைகளெல்லாம் இயற்கை துன்பத்திலிருந்து காத்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் தான் இந்த முதல் 6. அப்ப அந்த இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்ளுதல் என்ற அடிப்படையில் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டால் அந்த அறநெறி என்பதே தோன்றி இருக்காது, தேவைப்பட்டு இருக்காது. இந்த அறநெறி என்பதே ஏன் வந்தது என்று பார்க்கும் பொழுது, இந்த முதல் 6 பகுதியிலே எங்கெல்லாம் அளவு முறை மீறினார்களோ, அளவை மீறி முறை மாறி அனுபவித்தார்களோ அப்பொழுதுதான் அறநெறி என்று ஒன்று வகுக்கப்பட வேண்டிய அவசியமே ஏற்பட்டது. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த அறநெறி என்பதே தேவையில்லை. அப்படி என்றால் இப்பொழுது இந்த 6 வகையிலும் அளவு மீறுவது யார், முறை மாறுவது யார் என்று ஆராய்ச்சி செய்து பாருங்கள். மனிதன் மட்டுமே இந்த தேவைகளில் அளவு மீறுகிறான். அதற்கு காரணம் என்ன? இந்த தேவைகள் எதற்கு என்று தெரியவில்லை. ஆறறிவு படைத்த மனிதனுக்கு தெரியவில்லை, ஆனால் ஐந்தறிவு ஜீவனுக்கு தெரிகிறது. நிறைய விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. இப்பொழுதெல்லாம் ஐந்தறிவு ஜீவனை பார்த்துதான் ஆறறிவு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. காயகல்பத்திலே அஸ்வினி முத்திரை என்று சொல்கிறோமே, அந்த அஸ்வினி என்றால் குதிரை என்று சொல்கிறார்கள், குதிரையினுடைய முத்திரை என்று சொல்லுகிறோமே, அந்த குதிரை இந்த முத்திரையை போட்டு அது பலமாக ஆற்றல் மிகுந்ததாக இருந்ததை கண்டு அதை பார்த்துத்தான் மனிதனும் செய்ய ஆரம்பித்தான். மனிதன் விலங்கினத்தை பார்த்துதான் அத்தனையும் கற்றுக்கொண்டான். நாம் இன்று யோகாசனம் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கோமே, இந்த அசைவுகளை கூட விலங்கினங்களின் அசைவை பார்த்துதான் மனிதன் கண்டு உணர்ந்து கொண்டிருக்கிறான். முதலை எப்படி நகருகிறது என்பதை பாருங்கள், அதே போல நீங்கள் மகராசனம் செய்வது எப்படி என்று பாருங்கள், இரண்டும் ஒன்றாக இருக்கும். ஒவ்வொரு விலங்கினத்தையும் பார்த்து ஒவ்வொரு பயிற்சிகளையும் கண்டு உணர்ந்திருக்கிறான் மனிதன். அப்ப இந்த ஆறாவது அறிவு ஐந்தறிவிடம் பாடம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு பாடத்தை மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை. என்ன? தேவையை தேவையின் அளவில் பூர்த்தியானவுடன் அந்த இடத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு பாடத்தை மட்டும் மனிதன் கற்றுக்கொள்ளவில்லை. ஆக அதில் மீறும் பொழுது என்ன ஆகிறது என்று சொன்னால் அது துன்பமாகிறது என்பது நமக்கு தெரியும். அளவு முறை மீறினால் நமக்கு துன்பமாகிறது, உடலில் நோய் வருகிறது என்று தெரிகிறது. ஏன் அளவு முறை மீறினால் ஏன் துன்பம் வர வேண்டும்? இங்கே ஒரு கேள்வியை போட்டு பாருங்க. இப்போ அந்த துன்பம் என்று ஒன்று வரவில்லை என்று சொன்னால் இந்த அறநெறி என்பதை உருவாக்கி இருக்கவே மாட்டான் மனிதன்.
ஏன் துன்பம் வந்தது? இப்ப என்னையா 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 7 இட்லி சாப்பிட்டா என்னையா? ஒரு 2 இட்லி சேர்த்து சாப்பிட்டோம் அவ்வளவுதானே, அதை நான் உழைச்சி தானே சாப்பிட்டேன், நான் உழைச்சி சம்பாரிச்சு அதில் வாங்கி தானேயா சாப்பிட்டேன், இதுக்கு ஏயா துன்பம் வருது? போய் இறைவனிடம் கேளுங்கள், வரிசையா போய் நில்லுங்க, ஏன் இந்த துன்பம் வருகிறது என்று போய் கேளுங்கள். இறைவன் என்ன சொல்லுவார், இயற்கை என்ன சொல்லும் என்று கேட்டால், இங்கு படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அனைத்தும் இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக என்று அது உருவாக்கி இருக்கிறது. அந்த சாஃப்ட்வேர்ல அதை டிசைன் பண்ணியாச்சு. அனைத்து உயிர்களும் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நீ தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நீ இந்த இயற்கையை எவ்வளவு அனுபவித்தாலும் அங்கு அது எதுவும் செய்யாது. நீங்க இப்படி பார்க்கணும் சார், 5 இட்லி சாப்பிட்றதுலேருந்து 8 இட்லி சாப்பிட்டா அது துன்பமா வருகிறதே, அங்க ஒருத்தர் 12 இட்லி சாப்பிட்றாரு, அவருக்கு துன்பம் வரலையே என்று நீங்கள் கேட்கலாம். எப்பயுமே இப்படியே வெளியில இருக்கக்கூடிய அந்த நம்பர்லயே கணக்கு போடுற மனிதன் இப்படியே கணக்கு போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு தான் வீணா போறான். அவன் 12 இட்லி சாப்பிட்டான் என்று சொன்னால் அவன் செய்த உடல் உழைப்புக்கு அவனுடைய இயற்கையின் தேவை 12 இட்லி கொடுக்கும் பொழுதுதான் அந்த தேவை பூர்த்தி ஆகிறது. அப்ப அதனால 12 சாப்பிட்டான். உடனே இந்த மனிதன் என்ன சொல்லுவான், 5க்கு மேல போனா அது கர்மவினைன்னு சொல்றீங்களே, அப்ப அவனுக்கு 7 இட்லி கர்மவினையாக மாற்றுங்கள் என்று சொல்லுவான். எப்பா நீ உன்னைய மட்டும் பாரு, உன்னுடைய உடல் உழைப்பை பாரு. அவன் உழைத்த உழைப்பை நீ உழைத்தாயா? இல்லையே. நீ உழைக்காமே உட்கார்ந்துருக்கியே, உனக்கு 5 இட்லிக்கு தானே பசிக்குது, அவனுக்கு 12 இட்லிக்கு பசிக்குது, அப்ப அவனை மாதிரி நீயும் உழை. இதுதான் இயற்கை சொல்லுகிறது, நம்ம சொல்லல, இயற்கையாக தான் சொல்லுகிறது. அப்ப அவனை மாதிரி உழைக்க மாட்ட, நீ அவனை மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு கொடுக்க வேண்டியதை நீ சாப்பிடுகிறாய். இயற்கையின் சட்டம் தெளிவாக இருக்கிறது. நாம் யாருக்கும் தெரியாமல் திருடி தின்கிறோம் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, இயற்கைக்கு தெரியாமல் எதுவும் செய்ய முடியாது. அவனுக்கு கொடுக்க வேண்டியதை நீ சாப்பிடுகிறாய். இல்லை, நீயும் உழை, கோடாரி எடுத்து விறகு விட்டு 15 இட்லி கூட சாப்பிடு, உனக்கு நான் துன்பம் கொடுக்கவில்லை என்று இயற்கை சொல்லும். ஆனால் இன்றைக்கு மனிதன் எப்படி இருக்கிறான் என்று பாருங்கள். எவனெல்லாம் உடல் உழைப்பு கொடுக்காமல் இருக்கிறானோ அவனெல்லாம் அதிகமாக உணவு எடுத்துக்கொள்கிறான். தேவைகள் மூன்றையும் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் யார் என்று பார்த்தால் உடல் உழைப்பை குறைவாக கொடுப்பவர்கள் உடல் உழைப்பே கொடுக்காதவர்கள் தான் அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இயற்கைக்கு முரணாக இல்லையா? டேய், நீ உழைப்பதற்கு தகுந்தாற்போல் உன் உடல் செல்கள் எவ்வளவு அங்கு விரயமாகிறதோ அதற்கு ஈடு செய்வதற்கு தானப்பா உணவு. அதற்காகத்தானே இந்த இயற்கை வளங்கள். இந்த தத்துவத்தை யார் புரிய வைப்பது? இதை புரிய வேண்டிய அவசியம் இல்லை. இது இயற்கையே சொல்லுகிறது அல்லவா? இதை புரிய வைப்பதற்கு ஒரு பாடம், இதற்கு ஒரு அமைப்பு, இதை தேவைகள் மூன்று என்று சொல்லித்தர வேண்டும். இந்த தேவைகள் மூன்று என்பதை அடிக்கடி நாம் நமது உரைகளிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுவே தேவையற்றது என்று நான் நினைக்கிறேன். ஏன் இதை ஒரு மனிதனுக்கு இதை காதின் மூலமாக சொல்லித்தான் தெரிய வைக்க வேண்டுமா? அவரவரது உடம்பே பசி எடுக்கிறது, பசி இல்லை என்று உணர்த்துகிறது அல்லவா? இது உன்னுடைய அறிவே உனக்கு உணர்த்துகிறது. அதுக்கு மேல vethathiri maharishi வேற வந்து உனக்கு உணர்த்த வேண்டியதாக இருக்கிறது. நான் ஏன் அறிவு சொன்னாலும் கேட்க மாட்டேன், vethathiri சொன்னாலும் கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். அப்ப யார் சொல்றதை கேட்பேன்? மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய டாக்டர் சொன்னாதான் கேட்பேன். அப்ப அந்த அளவுக்கு மாறிவிட்டான் மனிதன். அப்ப ஒவ்வொரு நாளும் நமது உடம்பே, நமது அறிவே, நமது உடலின் அறிவே நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. பசி இல்லை என்று சொன்னால் அங்கு தேவையில்லை என்று சொல்லுகிறது. அதே போல அந்த துன்பத்தை போக்கி அந்த உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த ஒரு ஏப்பம் என்று வந்து நிறைவாகிவிட்டது என்பதையும் உணர்த்துகிறது. நாம் நமது உடல் சொல்வதை கேட்பதே இல்லை. நான் சொல்றதைத்தான் இந்த உடம்பு கேட்கணும். கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொல்றதைத்தான் வீட்டில் இருக்கக்குள்ள எல்லா உடம்பும் கேட்கணும். இன்னும் கொஞ்சம் பெரிய உலக பணக்காரன் ஆன உடனே நான் சொல்றதைத்தான் இந்த உடம்பு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உடம்பும் கேட்கணும். நான் தயார் பண்ற அந்த மருந்தை உடம்புன்னு வச்சிருக்கக்கூடிய எல்லா மனுஷனும் சாப்பிடணும். இவ்வளவு ஆணவத்தின் உச்சத்துக்கு சென்று விட்டான். அப்ப இவன் அவன் உடல் சொல்லக்கூடிய அறிவு சொல்லக்கூடியதே கேட்பதில்லை. இப்படி அதிகாரமும் ஆணவமும் படைத்த மனிதனாக மாறிவிட்டான். அப்பொழுது துன்பம் தானே வரும். அப்ப இதுதான் இன்றைக்கு மனித குலத்தில் இருக்கக்கூடிய துன்பம். இது கூட நினைத்து பார்த்தால் இவ்வளவு ஆணவமாக போனவருக்கு துன்பம் மிக குறைவாக இயற்கை கொடுத்து கொண்டிருக்கிறதே, இந்த இயற்கை சரியில்லையே என்று கூட நினைக்க தோன்றுகிறது. இன்னும் துன்பத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏன்? எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு இதை புரிந்து கொள்வதற்காக எத்தனை மகான்கள் வந்து எவ்வளவு காலமாக சொன்னாலும் அதை உதாசீனப்படுத்துகிற, அந்த உதாசீனப்படுத்துவதற்கு ஒரு பெனல்டி துன்பம் என்று போட்டு இன்னும் துன்பத்தை அதிகப்படுத்த வேண்டுமா வேண்டாமா?
அப்படி செய்தாலாவது இவன் உணர்வானா இல்லையா என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இப்பொழுது மனிதன் உச்ச நிலையில் சென்று விட்டார். இந்த உடல் சொல்வதை கேட்பதே இல்லை. அப்ப பெரும்பாலான மனிதர்கள் உங்களுக்கு பசி இருக்கிறதா என்று கேட்டால், பசிங்கிறதெல்லாம் நான் அதெல்லாம் நான் வாழ்க்கையில பசின்னா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க, ஆனா நான் நேர நேரத்துக்கு சாப்பிட்டுருவேன். யார் சொன்னது? யார் சொன்னது? இந்த உடம்பு கேட்கவில்லை என்று சொன்னால் இந்த உடம்புக்கு உணவை கொடு என்று யார் சொன்னது? யார் சொன்னது? இந்த உடம்பு எதை எதெல்லாம் கேட்கலையோ அதையெல்லாத்தையும் வாங்கி குமிக்கிறான். அப்ப இதெல்லாம் எது? இன்னொரு உடலுக்கு செல்ல வேண்டியதை இவன் வாங்கி குமிக்கிறான். அப்ப இத்தனையும் செய்யக்கூடியவன் யார்? மனிதன். உணவில் மட்டுமா? உடை, இருப்பிடம். எவ்வளவு வீடு கட்டுறது? 15 வீடு கட்டுறதா? ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிரக பிரவேசத்துக்கு பத்திரிகை கொடுத்துக்கிட்டே இருக்கான். 5 பத்திரிகை கொடுக்குறான். ஏய்யா, ஒரு வீடு கட்டுறதுக்கு கிரக பிரவேசம் கொடு, மற்றதெல்லாம் நீயே போய் பாலை காய்ச்சிட்டு போக வேண்டியதானே, ஒவ்வொன்றுக்கு கிரக பிரவேசம் வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு எங்க அலுவலகத்தில் இருக்கவங்களாம் திட்டுறாங்க. எதுக்கு ஐயா வீடு கட்டுற? எதற்காக வீடு? எதற்காக உடை? எதற்காக உணவு? மொத்தத்தில் இந்த தேவைகளில் மீறுகிற மனிதன் மனிதன் மட்டும்தானே மீறுகிறான். எங்கேயாவது ஒரு தென்னை மரத்துல 12 தென்னை மட்டை இருக்கு, அதுல ஒரு மட்டையில ஒரு கூடு கட்டுச்சு ஒரு குருவி, மீதி 11 மட்டை சும்மாதானே இருக்குன்னு சொல்லி அதுலையும் 11 கூடு கட்டி வாடகைக்கு விட்டதா? என்றைக்காவது பார்த்திருக்கிறோமா? இல்லையே. ஆக இந்த மனிதன் தான் இதை மீறி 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 அந்த பிறருக்கு போக வேண்டியதை பறித்து உண்ணுகிறான். இந்த வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் ஒன்றும் பறித்து உண்ணவில்லையே, நாங்கள் உழைத்து சம்பாதித்து தானே உண்டோம். உழைத்தை சம்பாதித்தீர்கள், பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், பேங்க்ல போட்டுக்குங்க. அதுக்காக இங்க இருக்கக்கூடிய அரிசி பருப்பு, அடுத்தவன் சாப்பிட வேண்டிய அரிசி பருப்பெல்லாம் நீங்க வாங்கி சாப்பிட்டதுனாலதான் பருப்பு விலை 220 ரூபாய்க்கு போயிருச்சு. இன்னைக்கு உணவை வேஸ்ட் பண்றதுனாலதான் இவ்வளவு விலை அதிகமாகி விட்டது. அவ்வளவும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தேவையில்லாமல் எடுப்பதனால் தான் அங்க டிமாண்ட் என்பதை கிரியேட் பண்ணுகிறார்கள். ஆக இந்த இடத்தில் அறநெறிகள் யாருக்கு தேவை? யாருக்கு தேவை? அறநெறிகள் என்பது என்ன? ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம் எது? ஒழுக்கம் தேவையை மீறாமல் இருப்பது ஒழுக்கம். தேவையை மீறாமல் இருப்பது ஒழுக்கம் அப்படின்னு சொல், என்ன வித்தியாசமா சொல்றீங்க? துன்பம் கொடுக்காமல் இருப்பது ஒழுக்கம் அப்படின்னு சொல்றோமே, அதுதானே ஒழுக்கம். நீங்கள் தேவை மீறாமல் இருப்பது ஒழுக்கம் என்று சொல்லுகிறீர்களே, தேவை மீறுவதே துன்பம் கொடுப்பதுதான்.
தேவை மீறுவதே துன்பம் கொடுப்பதுதான். அதுதான். அப்ப 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி சாப்பிட்டீங்கன்னா அது ஒழுக்கம் இல்லை, துன்பம்தான், அது கர்மவினைதான். அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மனிதனுக்கு ஒழுக்கம் என்பது தேவையா? அறநெறி தேவையா? கண்டிப்பாக தேவை. ஈகை என்பது தேவையா? ஈகை என்பது எப்ப தேவை? இந்த ஒழுக்கத்தை மீறி நாம் செய்த கர்ம வினையெல்லாம் நம்மிடம் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதே, இது நம்ம தொடங்கல. சஞ்சித கர்மம் பிராரப்த கர்மம் என்று அங்கிருந்தே வந்துருச்சு. அவ்வளவையும் குவியலாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப இதெல்லாம் துன்பமாக வரப்போகிறதே, அதை வராமல் தடுக்க இறைவா ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? தெரியாம செஞ்சிட்டோம். இதுக்கு பேர் தான் சரண்டர். இதை அறியாமல் செய்து விட்டோம். இப்பொழுது தேவையை உணர்ந்து விட்டோம். இப்பொழுது நான் என்ன செய்வது? கர்மவினை கோடிக்கணக்கில் பதிவாக இருக்கிறது, அதெல்லாம் துன்பமாக வரப்போகிறதே, இதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று இறைவனிடம் கேட்டால் அவன் சொல்லக்கூடிய ஒரே வழி ஈகை தொண்டு. ஈகை தொண்டு. அதை செய்து அதை சமன் செய்து கொள். அப்ப நமக்கு ஈகை வேண்டுமா வேண்டாமா? நானா ஈகை செய்யணும்னு அவசியம் இல்லையா? அப்படியா? அப்போ உன் கர்மயத்துல வந்து சஞ்சித பிராரப்த கர்மம் எதுவுமே இல்லையா? உன் ஜாதகத்தை எடுத்து பாரு. ஜோசியிட்ட போனோடனே உனக்கு கெட்ட நேரம் போய் தர்மம் செய்யுன்னு சொல்றாரே, என்ன சொல்றாரு அவர்? தர்மம் செய்யுன்னு சொல்லி ஒரு 20 பேருக்கு சோறு ஓடுன்றாரு. ஆனா அந்த ஜாதகத்துல என்ன சொல்லி இருக்குது? அவன் 2 லட்சம் பேருக்கு சோறு போட்டாதான் அந்த கர்மவினை கழியும்னு இருக்குது. இவர் 20 பேருக்காவது போடு, இவர் 2 லட்சம் பேருக்கு சோறு போடு அப்படின்னு சொன்னோம்னா ஜோசியரை மாத்திடுவார் இவர். முதல்ல உனக்கு சோறு போடக்கூடாதியா அப்படின்ட்டு போயிடுவான். இப்ப இதுவுமே வியாபாரமாக இருக்கிறது. அப்ப அதைத்தானே சொல்றாங்கங்க. அப்ப நான் ஒன்றும் ஈகை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, செய்ய வேண்டாம், அவசியம் இல்லை, இருந்து கொள், நீ அனைத்தையும் துன்பமாகவே அனுபவித்துக் கொள் என்று சாபமிடுவது போல பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அது வேற வழி இல்லை, அது சாபம் கிடையாது. அப்பா நீ அதை கழிக்கலன்னு சொன்னீங்கன்னா நீ இதை அனுபவிச்சுக்க, இந்த ரெண்டுல ஏதோ ஒரு சாய்ஸ் எடுத்துக்க. இல்ல நான் ஈகையும் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு துன்பமும் வரக்கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு போய் பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய டாக்டர் கேட்பாரு, ஏங்க அப்படி துன்பம் வராம உங்களுக்கு தடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தா முதல்ல நாங்க எல்லாமே எங்க டாக்டர் அசோசியேஷன்ல நாங்க எங்களுக்கு தடுத்துருவோம்ல. ஏன் நானே சுகர் மாத்திரை சாப்பிட்டதா உனக்கு சுகர் மாத்திரை எழுதி கொடுத்துட்டு இருக்கேன், உனக்கு எப்படி தடுக்கிறது? இதுக்கெல்லாம் எங்களுக்கு நாங்கெல்லாம் படிக்கலையா, நீ வந்த பிறகுதாயா பார்க்க முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுன்றார்.
அப்ப ஒரே வழி, நீ துன்பத்தை போக்க ஈகை செய்ய வேண்டும். சரி, அப்ப ஒழுக்கம் ஈகை மனிதனுக்கு தேவையா? கண்டிப்பாக தேவை. மனிதனுக்கு மட்டும் தேவை. கடமை தேவையே இல்லை. இது நிறைய பேச்சு பேசிட்டோம் நம்ம. எப்பொழுது நீ அடுத்தவர்கள் உழைப்பை நீ சாப்பிடுகிறாயோ நீ கடமை செய்தே ஆக வேண்டும். அப்படி இல்லைன்னா அடுத்தவர்கள் உழைப்பை சாப்பிடாத, காட்டுக்கு போயிரு. காட்டுல போய் என்ன பண்ணு, இருக்கிற காய்கறி பழத்தை பிடுங்கி அந்த குரங்கோடு குரங்காக வாழ்ந்து கொள். உனக்கு கடமையே இல்லை, கடமையே தேவையில்லை. நீங்கள் சன்னியாசம் எடுத்து ஞானிகளாக போயிட்டாங்க, அவங்க பிச்சை எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த தேவைக்காக உணவு ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, அது மட்டும்தான் சமுதாயத்தின் உழைப்பை அனுபவிக்கிறாங்க. வேற எதையும் அவங்க அனுபவிக்கலையே. அப்ப அவங்களுக்கு கடமை குறைந்து விடுகிறது அல்லவா? ஆனால் அந்த கடமையை அவர்கள் எப்படி திருப்பி செலுத்துகிறார்கள்? சமுதாய உணர்வுக்காக அவர்கள் செய்யக்கூடிய பணியில் அதிகமாக செலுத்துகிறார்கள். அப்ப அது இல்லாம நீ காட்டுக்கு போய் வாழ்ந்துக்க, உனக்கு கடமையே தேவையில்லை. ஆனா நான் நாட்டில தான் வாழ்வேன், எல்லாத்தையும் அனுபவிப்பேன், எல்லாருடைய உழைப்பையும் அனுபவிப்பேன், ஆனா நான் திருப்பி கொடுக்க மாட்டேன். எவ்வளவு பெரிய சுயநலம்! ஆக இந்த அறநெறிகள் என்பது இப்பொழுதெல்லாம் vethathiri ஆசிரியர்கள் அறநெறிகள் 3, ஒழுக்கம், கடமை, ஈகை எழுதிட்டீங்களா? ரைட். அடுத்து அறிவின் உயர்படிகள் இப்படி பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அறநெறிகள் மூன்றையும் ஒரு நாள் முழுவதும் நடத்த வேண்டும். ஒழுக்கம், கடமை, ஈகை என்பது ஒரு நாள் நடத்தினால் ஓரளவுக்கு நடத்தலாம், 3 நாள் நடத்தினால் தெளிவாக நடத்தலாம். இதை நம்ம 5 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல நடத்திட்டு போயிடுறோமே, எப்படி இந்த சமுதாயத்துக்கு செல்லும்? ஆக இது மூன்றும் ஆழ்ந்து உணரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது மனிதனுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பிறருடைய உழைப்பை அனுபவிப்பவன் மனிதன், தேவையை மீறுபவன் மனிதன், கர்ம வினைகளை வைத்துக் கொண்டிருப்பவன் மனிதன். அப்படி என்று சொன்னால் மனிதனுக்கு மட்டும் இந்த அறநெறிகள் சரியாக பொருந்துகிறது. இந்த அறநெறியில் வாழவில்லை என்று சொன்னால் மனிதன் துன்பத்திலிருந்து மீள முடியாது. நாங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறோம் என்பவர்கள் நீங்கள் அறநெறியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று, வாழ்க வளமுடன் என்று அவர்களையெல்லாம் வாழ்த்தி விடுவோம், வேறு வழியே இல்லை. ஆக maharishi அவர்களது இந்த வாழ்க்கை தத்துவம் என்பது நமது வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த 12ஐயும் எழுதி, அந்த 12ஐயும் எழுதிவிட்டால் அதற்கு 5 மார்க்குன்னு வாங்கி நாம வந்து டிகிரி வாங்கி அந்த பட்டத்தை மாற்றுவதற்கு அல்ல. அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ எம்எஸ்சி yoga படிச்சிட்டோம், வாழ்க்கை தத்துவத்தை எழுதி மார்க் வாங்கிட்டோம், ஆனால் 5 இட்லி பதிலாக 10 இட்லி சாப்பிட்டுட்டே இருக்கோம். அந்த டிகிரி வந்து ஒண்ணுமே பண்ணாது, ஒண்ணுமே பண்ணாது.
வாழ்க்கையை மாற்ற வேண்டும். மாற்றத்துக்காகத்தான் இது, மாற்றத்துக்காகத்தான் பேச வேண்டும். இப்பொழுதெல்லாம் இந்த கல்விக்காக, சர்டிபிகேட்டுக்காக பேசுறது, நான் மேடையில் பேசுவதற்காக பேசுவது, அதை கைதட்டு வாங்குவதற்காக பேசுவது, இதெல்லாம் பலனில்லை. இப்பொழுது நான் பேசுவது கைதட்டு வராது, வராது. ஆனால் வாழ்க்கையை மாற்றும், வாழ்க்கையை மாற்றும். இதை சிந்தனை செய்து நீங்கள் மாறிவிட்டீர்கள், ஓரளவுக்கு மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு உங்களது துன்பம் குறையும், உங்களது சந்ததி வரை குறையும். கஷ்டமாகத்தான் இருக்கும் பேசுவது. இப்பொழுது பேசுவது கஷ்டமாகத்தான் இருக்கும். நல்லது எல்லாமே கஷ்டமாகத்தான் இருக்கும், கசப்பாகத்தான் இருக்கும், மருந்து கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பலன் நமது சந்ததி வரை, உங்கள் பேரன் வரை அந்த பலன் உங்களுக்கு அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். நாமும் நமது சந்ததிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சிந்தனையை இன்னும் ஆழமாக சிந்தனை செய்து வாருங்கள். சிந்தனை செய்து தெளிவுக்கு வாருங்கள், நடைமுறைப்படுத்துங்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிகவும் சிறப்பாக சிந்தனை உரை வழங்கிய அனார்கலி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அதற்கு மிக சிறப்பாக விளக்கம் அளித்த இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். சில முக்கிய அறிவிப்புகள். தமிழ் ஆனந்த யோகத்தில் ஓர் அரிய வாய்ப்பு. பதின் பருவ மாணவர்களுக்கான டீனேஜ் மாணவர்களுக்கான இலவச பயிற்சிகள். மாணவர் நலமும் மனவளமும் இன்று முதல் ஒவ்வொரு ஞாயிறு தோறும் காலை 10:30 மணிக்கு அனைவரும் ஜூம் வாயிலாக இணையலாம். இன்று மாலை விடுமுறை நிகழ்வுகள் எதுவும் இல்லை. அடுத்த நிகழ்வாக உலக நல வாழ்த்து பாட விரும்பும் அன்பர்கள் ஹேண்ட் பண்ணுவோம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து சீதம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். இத்துடன் இந்த காலை நேர நிகழ்வு நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் இன்று காலை 10:30 மணிக்கு மாணவர் பயிற்சியில் அனைவரும் கலந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். மிக்க நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.